ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ஒரு வண்டியில் ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன் JCB. இந்த சைட்டை கிளியர் ஆகிட்டு முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அதுக்காண்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த சைட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களே இதை பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த சைட்டு லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த சைட்டுக்கு ஒரு நாள் தான் முடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதில் ரெண்டு நாள் ஓடி இருக்குது. ரெண்டு நாள் ஓட போய் தான் இது கிளியராக இருக்குது. அவங்க ஓனர் ஒரு வண்டி ஏறது மாதிரி இந்த சைட்டை ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அதுக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த மண்ணெல்லாம் எடுத்துக்கொண்டு பேக்ரவுண்டு போடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் என்னோடய ஐடியாவில் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, நான் ஃபுல்லாகவே எடுத்து கிளியர் பண்ணி கொண்டு வந்து ஒரு வண்டி ஏறது மாதிரி தான் தடை அடிக்க சொல்லியிருந்தாங்க. நான் அந்த அன்றைக்கி என்னோடய ஐடியாவில் எடுத்து தடை அடித்து ஃபுல்லாகவே நான் மொத்தமே அங்கேருந்து இங்கே வர சரித்து விட்டு அதை கொண்டு வந்துருக்கேன். கொண்டு வந்து விட்டதுக்குள்ள லாஸ்ட்டில் மழை, மழைன்னா மழை, நல்ல மழை. சரி, அது மொதல் நாள் வேலை முடிஞ்சிருச்சு. மொதல் நாள் கிளியர் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் மறுநாள் போய் வேலை பார்க்குற வரை கொஞ்சம் சகதியாக தான் இருந்துச்சு. என்ன செய்ய, அப்படி அதோடு சேர்ந்து ஓட்டணும்னு நினச்சிட்டு ஓட்டி லாஸ்ட்டாக இந்த காடு அதுகள்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல கூட்டி வச்சுருந்துட்டு அதில் லாரியில் ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் அதை கிளியர் பண்ணி கொண்டு வந்தேன். சரி, அங்கே ஒரு மாமரம் நினச்சி அதையாவது இது பண்ணலாம் வைக்கலாம் அப்படின்னு மாங்காய் அதில் இருந்துச்சு. அது ஒரு அஞ்சாறு மாங்காய் பிடுங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மழை வந்துச்சு, நிப்பாட்ட சொன்னாங்க இருந்தாங்க. நான் நிப்பாட்டலை, அப்படியே தான் ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கிறேன். சரி, ஓட்டி முடிச்சிட்டேன். இப்போ மண்ணெல்லாம் ஒரு சைடில் எடுத்து கூட்டி வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் லெவல் பண்ணணும். லெவல் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு நீங்களே பாருங்கள் இந்த சைட்டு எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் டீசல் வேறு தீர்ந்து வச்சு டீசல் வாங்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த டீசல் வாங்கிட்டு வந்து ஊற்றிட்டு கிளியர் பண்ணி முடிய முடிச்சாச்சு. இந்த சைட்டு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா இருக்கா? இது எங்கன்னா கேரளாவில் உள்ள சாந்தகிரின்னு சொல்கிற ஏரியாவில் இந்த இது இருக்குது, இந்த இடம் இருக்குது. இது எதுக்குன்னா அவங்களுக்கு ஒரு கார் பார்க்கிங் பல்க் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்குக்கு பக்கத்தில் அவங்களோட இடம் தான். இது ஒரு கார் பார்க்கிங் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, ஒரு பக்கம் தான் தடம் அடித்து உள்ளே போய் வண்டி நிற்கிறது மாதிரி பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் ஃபுல்லாகவே மொத்தத்தில் இங்கேருந்து அங்கே வர சரித்து கொண்டு போய் கிளியர் பண்ணி விட்டுட்டேன். இதான் நான் ஓட்டிகிட்டு இருக்க வண்டி. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வண்டியை தான் நான் பதினஞ்சு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? நல்லா இருக்குங்களா நான் பண்ணியிருக்கிறது?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி பாருங்கள். நான் இதே மாதிரி நிறையா வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நல்லா இருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில டயத்தில் என்னால் எடுக்க முடியாத வீடியோ, அந்த டயத்தில் என்னால் போட முடியாது. இந்த டயத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால நான் அப்பப்போ கொஞ்சம் வீடியோ எடுத்து கட் பண்ணி நான் சேர்த்து உங்களுக்காண்டி போட்டு விட்ருக்குறேன். பாருங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? இந்த சைட்டை முடித்து கொடுத்ததுக்கு எனக்கு டிப்ஸாக ஐநூறுரூவா கொடுத்தாங்க.